பலஸ்தீன் மீது இஸ்ரேல் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் மேற்கொண்டு இன்றுடன் 178வது நாள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே இஸ்ரேலுக்குள்ளும் இஸ்ரேலுக்கு வெளியிலும் அடுத்ததாக பலஸ்தீனிலும் எவ்வாறான விடயங்கள் இடம்பெறுகின்றது என்பது தொடர்பில் இந்த தொகுப்பிலே பார்க்கலாம். முக்கியமாக நெத்தன்யாகுவின் இறுதி நிமிடமா? வீட்டை எரிக்க ஓடும் மக்கள், வீதிக்கு இறங்கிய இஸ்ரேலிய மக்கள், நெத்தன்யாகுவின் அறுவை சிகிச்சையின் பின் அவருடைய சுயநினைவு தொடர்பான விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. ஹமாஸ் ஓங்கி அடிக்கும் ஹமாஸ் அமைப்பு, அல் ஷிஃபா மருத்துவமனையை விட்டு ஓடிய இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேலுக்குள் பயங்கர தாக்குதல், இவ்வாறான அனைத்து விடயங்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த தொகுப்பிலே பார்க்கலாம். முக்கியமாக பலஸ்தீனை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக இஸ்ரேல் பயங்கர யுத்தத்தினை ஆரம்பித்து இன்றுடன் 178 நாட்கள் கடந்திருக்கின்றன. இஸ்ரேலினால் அப்பாவி மக்கள் கொன்று குவித்து வருகின்றனர் பலஸ்தீனிலே. இதற்கு முக்கியமாக உலக நாடுகளும் அடுத்தது ஆக இஸ்ரேலுக்குள்ளும் தற்பொழுது போராட்டங்கள் வெடித்த வண்ணம் இருக்கின்றன. முக்கியமாக இஸ்ரேலினுடைய நன்மதிப்பு ஆகவே கீழ்மட்டத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையிலே முக்கியமாக அவ்வப்போது இஸ்ரேலுக்குள் போராட்டங்கள் வெடித்து வந்தாலும் தற்பொழுது அந்த நிலைமை உச்சத்தை தொட்டிருக்கின்றன. இஸ்ரேல் பாதுகாப்பு தடைகளை மீறி போராட்டக்காரர்கள் ஹமாசுடன் ஒப்பந்தத்தை மேற்கொள்ளுங்கள், எமது பிணைய கைதிகளை விடுவியுங்கள், இஸ்ரேலினுடைய தற்பொழுதைய அரசாங்கம் நெத்தன்யாகுவின் அரசாங்கம் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று இந்த ஜெருசலேமில் உள்ள நெத்தன்யாகுவின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டக்காரர்கள் போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றார்கள். தற்பொழுதும் அங்கு போராட்டங்கள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றன. முக்கியமாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெத்தன்யாகுவின் வீட்டை எரிப்போம், இந்த நகரத்தையும் எரிப்போம் என, ஜெருசலேம் நகரத்தை எரிப்போம் எனவும் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கருத்துக்களை கூறி வருகின்றனர். இதற்கிடையில் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இராணுவத்தினர்களுக்கும் பாதுகாப்பு கடமையில் இருந்தவர்களுக்கும் இடையில் கைகலப்பு சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றன. முக்கியமாக நீர்த்தாரை பிரயோகம், கண்ணீர் புகை பிரயோகங்கள் அங்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதற்கு இடையில் தோல்வியடைந்த இஸ்ரேலிய இராணுவம் அல் ஷிஃபா மருத்துவமனையை விட்டு வெளியேறியுள்ளது. இந்த செய்தியை இஸ்ரேல் இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளதாக அல் ஜசீரா அரபு தொலைக்காட்சி உறுதிப்படுத்தி செய்தியினை வெளியிட்டுள்ளது. அல் ஷிஃபா மருத்துவமனையிற்கு அருகில் கடந்த 2 வாரங்களாக இஸ்ரேல் இராணுவத்துக்கும் ஹமாஸ் உள்ளிட்ட பலஸ்தீன் போராட்ட குழுக்களுக்கும் இடையில் பலத்த தாக்குதல்கள் மேற்கொண்டு வந்திருந்தன. இதில் இஸ்ரேலிய இராணுவம் பலத்த சேதத்தினை சந்தித்து வந்திருந்ததுமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு இடையில் அல் அக்ஸா மருத்துவமனை மீது இஸ்ரேல் பலத்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பில் பொய் காரணங்களை தெரிவித்து வருவதாக எல்லையற்ற மருத்துவ அமைப்பு MSF என்ற அமைப்பு தெரிவித்து வருகின்றன. இதற்கு அடுத்தபடியாக நெத்தன்யாகுவுக்கு கேனியா நோயினால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய அறுவை சிகிச்சைகள் தற்பொழுது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் அவருடைய சுயநினைவும் தற்பொழுது சற்று திரும்பி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்னும் ஒரு சில நாட்களுக்கு வைத்தியசாலையில் இருக்க வேண்டும் என வைத்தியர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். இது முக்கியமாக தனது கடமையினை ஒரு சில நாட்களின் பின்னர் பிரதமர் கடமையினை மேற்கொள்வார் என நெத்தன்யாகுவினுடைய அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக இஸ்ரேலின் எலாட் நகர் மீது கடற்படை தளம் மீதும் ஆளில்லா விமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த எலாட் நகரம் முழுவதும் சைரன் ஒலி எழுப்பப்பட்டு வருவதாக இதற்கு எழுப்பப்பட்டு வருவதாகவும் அங்கு சிக்கலான நிலைமை காணப்பட்டு வருவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் ஈராக்கில் உள்ள இஸ்லாமிய இயக்கம் மேற்கொண்டுள்ளதாக ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்கு இராணுவ கட்டிடங்கள் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலின் ஊடகங்களே தெரிவித்திருக்கின்றன. இதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், சேத விபரங்கள், சொத்து விபரங்கள் எதுவுமே அந்த ஊடகத்தினால் வெளியிடப்படவில்லை. இதற்கு இடையில் ஈராக்கில் உள்ள இஸ்லாமிய இயக்கம் தொடர்ச்சியாக இந்த தாக்குதலை இஸ்ரேல் மீது நாங்கள் மேற்கொள்வோம் என செய்திகளை வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு இடையில் இஸ்ரேலுக்குள் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் தொடர்பில் பார்க்க வேண்டுமாக இருக்கின்றது. 3 பேரின் நிலைமை இந்த கத்திக்குத்து தாக்குதலினால் கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஒரு நபர் நகரத்துக்குள் புகுந்து கத்தியினால் சரமாரியாக அங்குள்ளவர்கள் மீது தாக்குதலினை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த தாக்குதலில் 3 பேரின் நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக இஸ்ரேலிலே கடந்த 24 மணித்தியாலத்தில் மாத்திரம் இது இரண்டாவது கத்திக்குத்து தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக இஸ்ரேலினுடைய சமநிலை இழந்திருக்கின்றமை தெளிவாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்குள்ளும் பல்வேறு சிக்கல் நிலைமை தற்பொழுது தோற்றம் பெற்றிருக்கின்றமை தெளிவாக வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றது.
தரமான பாடநெறிகளை வழங்கி வரும் அரசு அங்கீகாரம் பெற்ற அமேசான் காலேஜ் உயர்கல்வி நிறுவனம் கல்வி அமைச்சின் கீழ் TVEC-யில் பதிவு செய்யப்பட்டு பல பிரபலம் வாய்ந்த UGC பல்கலைக்கழகங்களுடன் 2009 முதல் சுமார் 15 வருடங்களையும் தாண்டி நடத்தி வருகின்றது அமேசான் காலேஜ். மேலதிக தகவல்களுக்கு அலையுங்கள் 0114 386 126 அல்லது 0112 591 110. www.amazoncollege.lk.